வணக்கம், வாழ்க வளமுடன். மூவிரு முகங்கள் போற்றி, முகம் பழி கருணை போற்றி, ஏவரும் துதிக்க நின்ற ஈராறு தோள் போற்றி, காஞ்சி மாவடு வைகம் செவ்வேல் மலரடி போற்றி, அண்ணான் சேவலும் மயிலும் போற்றி, திருக்கைவேல் போற்றி போற்றி, தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. என்னம்மா இப்படி பண்றீங்களேம்மா? ஒரு நண்பர் அவருடைய நண்பருக்கு வந்து இடம் பார்க்கணும்னு சொல்லிட்டு கூப்பிடுறாரு. போயிட்டு பார்க்குறோம், நல்ல இடம், வீடு கட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு வந்து பிளான் நம்மளே போட்டு கொடுத்தாச்சு. அவங்க வந்து நெக்ஸ்ட் வீக் வந்து பொங்கலுக்கு அப்புறம் வீடு ஆரம்பிக்க போகிறாங்க. இது வந்து ஒரு ஷார்ட் ஸ்டோரி. அதாவது இந்த உலகம் வந்து வேகமாக பயணித்து கொண்டிருக்கிறது. அதுக்கு உதாரணம் வந்து இந்த டிஜிட்டல் இந்தியா, அதாவது பண பரிவர்த்தனை. அதுக்கு இந்த டிஜிட்டல் இந்தியா வந்து துணை புரியுது. இதெல்லாம் வந்து எப்படி வருதுன்னா, டெக்னாலஜி புதுசு புதுசாக கண்டுபிடிக்கிறாங்க. எப்படி கண்டுபிடிக்கிறாங்கன்னும் போது அவங்களுடைய சிந்தனையில் புது புது ஐடியாக்கள்லாம் உருவாகி அதை வந்து நடைமுறைக்கு கொண்டு வராங்க. இதுதான் நம்முடைய வாழ்க்கை பயணம் வந்து வேக வேகமாக போயிட்டு இருக்கு. டிஜிட்டல் இந்தியா அப்படின்னு சொல்லி இந்த உலகம் வந்து மிகவும் வேகமாக இயங்கி கொண்டிருக்கிறதுன்னு சொல்லலாம். ஸோ அந்த மாதிரி நம்மளும் போகணும்ல. இப்போ புதுசு புதுசாக நமக்கு வந்து சிந்தனைகள் வரணும் அப்படின்னா அதுக்கு வாஸ்துப்படி எந்த பக்கம் பலம் பொருந்திய வாஸ்து பலம் பொருந்திய வீடாக இருந்தால் நமக்கு புது புது சிந்தனைகள்லாம் வரும் அப்படின்னு பார்க்கும்போது அது வடக்கு கிழக்கு வந்து ஒரு முக்கியமான ஒரு பங்கு வகிக்குது அந்த ஒரு நல்ல சிந்தனைக்கு. அப்போ இந்த வடக்கு கிழக்கு என்னென்ன நமக்கு வந்து வாஸ்து பலத்தை உண்டாக்குது அப்படின்னா, ஒரு வீடு கட்டினாலும் சரி, இல்லை கட்டப்பட்ட வீடாக இருந்தாலும் சரி, வடக்கு கிழக்கு அதிக காலி இடம் இருக்கணும். வடக்கு கிழக்கு ஒரு வீட்டோட வடகிழக்கு மூலை இருக்கு இல்லையா, அதில் வடக்கு பக்கம் கிழக்கு பக்கம் ஜன்னல் வைக்கணும். அதை வந்து 24 மணி நேரம் திறந்தே இருக்கணும். ஒரு வாரம் ஃபுல்லாக திறந்தே இருக்கணும், ஒரு மாதம் ஃபுல்லாக திறந்து இருக்கணும், ஒரு வருஷம் ஃபுல்லாக திறந்து இருக்கணும். அதாவது 24/7 அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரியான அமைப்பு இருக்கும்போது அந்த வீடு வந்து இயற்கையோடு சேர்ந்த வீடாக மாறுது. இப்போ ஜென்ரலாகவே வாஸ்துல வந்து ரெண்டே பாயிண்ட் தான் வந்து நிறைய பேர் சொல்லுவாங்க, வாஸ்துனா ஒன்றும் இல்லைங்க, வெளிச்சம் காற்று தாங்க வாஸ்து அப்படின்வாங்க. அப்போ அந்த வெளிச்சம் காற்று எந்த பக்கம் இருந்து வரணும் அப்படின்னா, ஒரு வீட்டுக்கு வடகிழக்கு பகுதியிலேருந்து அந்த வெளிச்சமும் காற்றும் வந்தால் அது வந்து ஒரு ஆரோக்கியமான வெளிச்சமாக இருக்கும், காற்றா இருக்கும் அந்த வீட்டில் வாழக்கூடியவங்களுக்கு.
அப்போ ஒரு மனிதன் ஆரோக்கியமாக இருக்கிறான்னாலே புது புது சிந்தனைகள் அவனுக்கு வந்து உதயமாய்க்கினே இருக்கும். இப்போ அந்த சிந்தனைகள் தான் வந்து இந்த நம்முடைய வாழ்க்கை என்ற பயணத்தை வந்து ஓட்டுவதற்கு அது மிகவும் துணை புரியும். அந்த வகையில் என்னுடைய நண்பர் வந்து நானும் வந்து வாஸ்து கற்றுக்கணும் அப்படின்னு ஒரு தேடலில் போகிறார். தேடலில் போயிட்டு இலவசமாக வாஸ்து கற்றுக்கிறார். ஒரு நாள் கிளாஸ் அட்டன் பண்ணி வாஸ்து கற்றுக்கிறேன்னு சொல்லிட்டு கற்றுக்கிட்டு அவங்கக்கிட்ட ஒரு புக்கு வாங்கின்னு வந்து அதை முழுசாக படித்தாரா என்னன்னு தெரியல. அப்புறம் வேற ஒரு மிகப்பெரிய சோ அண்ட் சோ என்று சொல்லக்கூடிய ஒரு வாஸ்து நிபுணருடைய புக்கை வாங்கி நான் வச்சிருக்கேன்னு சொல்கிறார். அவர் வந்து நான் ஒரு 20-25 பேஜ் தான் படித்தேன்றார். ஆனால் அவர் ஒரு நண்பருக்கு வந்து போய் இடம் பார்த்து, பழைய வீடு அதை பார்த்து அதை வந்து சரி பண்ணி கொடுத்தேன் அப்படின்னாரு. ஒரு 2 நாளைக்கு முன்னாடி அவர் வந்து என்னுடைய அலுவலகத்துக்கு வந்தார். கூட ஒரு நண்பரை கூட்டின்னு வந்தார். அவங்கெல்லாம் வந்து ஒரு வீட்டோட பிளான் வந்து கொஞ்சம் மாற்றி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க வந்தாங்க. அப்போது இந்த இந்த அவங்களுடைய ஒர்க்கை முடிச்சுட்டு இந்த நண்பர் வந்து வாஸ்து பற்றி கொஞ்சம் டவுட்ஸ்லாம் கேட்டார். அதை சொல்லி முடித்த உடனே அவர் கூட இன்னொரு நண்பர் ஒருத்தர் வந்திருந்தார். அவர்கிட்ட நீங்கள் வந்து தெற்க பார்த்த வீட்டில் இருக்கக்கூடிய ஆள் நீங்கள் அப்படின்னு சொன்ன உடனே, இல்லை சார் நான் இப்போ வடக்கு பார்த்த வீட்டில் இருக்கிறேன் அப்படின்னார். இல்லை, நீங்கள் தெற்க பார்த்த வீட்டுக்கு சம்மந்தப்பட்ட ஆள், நீங்கள் அந்த தெற்க பார்த்த வீட்டில் இருக்கும்போது இருந்த அந்த வசதி வாய்ப்பு இப்போ அந்த வடக்கு பார்த்த வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் இல்லை அப்படின்னா, ஆமாம் நாங்கள் வந்து முதல்ல வந்து எங்கள் அப்பா சித்தப்பாலாம் தெற்கு பார்த்த வீட்டில் தான் இருந்தோம். அப்போது எங்களுடைய வசதி வாய்ப்பு நல்லா இருந்தது. அதுக்கப்புறம் நாங்கள் வந்து ஒரு வட திசை பார்த்த வீட்டுக்கு வந்தோம். அந்த வீடு எங்களுக்கு வந்து மிகப்பெரிய பிரச்சனையை கொடுத்தது அப்படின்னார். அந்த வடதிசை பார்த்த வீடு தான் இந்த நண்பர் வந்து ஒரு நாள் வாஸ்து கிளாஸ் போனார் இல்லையா, ஃப்ரீயாக வாஸ்து கிளாஸ்ன்னு சொல்லிட்டு அவர் அந்த வீடு போய் பார்த்து இதில் வந்து நிறைய பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னு சொல்லி அவர் வந்து ஒரு தீர்வு சொல்லியிருக்கார். அதுக்கு வந்து கொஞ்சம் பணம் செலவாக்கி அதில் வந்து ஒரு ஒரு அவங்க வந்து இவர் சொன்ன இடத்துல ஒரு பில்டிங் கட்டிட்டாங்க. அப்போது நான் வந்து இந்த மாதிரி பண்ணியிருக்கேன் அப்படின்னு என்கிட்ட சொன்னார். சரி, அதை வந்து ஓரலாக நீங்கள் எனக்கு டிராயிங் பண்ணி காட்டுங்க அப்படின்னு சொன்ன உடனே ஒரு ஒரு பேப்பரில் எனக்கு வரைஞ்சி காமிச்சார். அதை வரைஞ்சி காட்டின உடனே அந்த வீடு வந்து ஒரு நல்ல தெற்குத்துள்ள வீடு. அந்த வீட்டுக்கு தென்மேற்கில் ஒரு ஒரு கோவில் இருக்குது. ஜென்ரலாக கோவில் அப்படின்னாலே அதுக்கு ஒரு கிணறோ குளமோ இருக்கும். நம்முடைய முன்னோர்கள் வந்து அந்த கோவிலுக்கு வந்து சுவாமிக்கு அபிஷேகம் பண்ணணும், மக்கள்லாம் வரவங்கெல்லாம் குளிக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு குளம் கிணற வெட்டி வச்சுருப்பாங்க. இப்போ அந்த வகையில் அந்த கோவிலுக்கு வந்து குளம் இருக்குது. அந்த குளம் வந்து அந்த கோவிலுக்கு வடகிழக்கில் இருக்குது. ஆனால் அந்த குளம் வந்து இந்த வீட்டுக்கு எக்ஸாக்ட் தென்கிழக்கு மூலையில் அந்த குளம் இருக்குது. ஒன்று வடமேற்கு மேற்கு தெற்குத்து, நல்ல தெற்குத்து, அது வடக்கு சார்ந்து அந்த வீட்டுக்கு வந்து வருது, அது ஓகே, அது நல்ல தெற்குத்து. இன்னொன்று தவறான அமைப்பு வந்து பார்த்தீங்கன்னா அந்த குளம் தென்கிழக்குல குளம், கோவிலுக்கு வடகிழக்கில் இருக்கக்கூடிய குளம் இவங்க வீட்டுக்கு தென்கிழக்கு இருக்குது. அப்போ இந்த குளம் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பாதிப்பு அந்த வீட்டில் இருக்கக்கூடியவங்களுக்கு கொடுக்கும். மூணாவது, இவங்க வீடு எப்படி கட்டியிருக்காங்கன்னா மொத்த இடத்துக்கு வடக்கு பக்கம் ஃபுல்லாக வீடு கட்டியாச்சு, தெற்கு பக்கம் காலியாக இருக்குது. ஸோ அவங்க வீட்டில் வந்து வாய் பேச முடியாத ஒரு பெண் இருக்காங்க. அவங்க வந்து திருமணமே பண்ணிக்கல அவங்க. ஸோ இது வந்து அந்த வீட்டோட ஒரு ஸ்மால் ஸ்டோரி. ஜென்ரலாகவே இந்த வந்து அவங்க அந்த எவ்வளோ வருஷம் அந்த வீட்டில் இருக்காங்கன்னா ஒரு 30 வருஷமாக அந்த வீட்டில் இருக்காங்க. ஸோ இதுதான் நம்ம வந்து வாஸ்துல சொல்கிறோம். நிறைய பதிவுகளில் சொல்லியிருக்கோம், நேராகவும் சொல்கிறோம். மக்கள் வந்து அதை வந்து செவிமடுத்து கேட்குறாங்களா என்னன்னு தெரியல. காரணமின்றி காரியமில்லை. இதெல்லாம் வந்து முன் ஜென்மத்தினுடைய நம்முடைய வினை பயன் தான் நமக்கு இப்போ வீடு வசதி வாய்ப்பு எல்லாமே கிடைக்குதுன்னு எல்லாருமே சொல்கிறாங்க. அது முற்றிலும் உண்மையும் கூட. அப்போ அந்த முன்ஜென்ம வினை முடிகிற காலம் வரும்போது இந்த மாதிரி ஏதாவது ஒரு மாற்றத்துக்கு அவங்க வந்து உட்பட்டே ஆகணும். இப்போ அந்த நண்பர் வந்து மாற்றத்துக்கு உட்பட்டு இருக்கிறாரா அப்படின்னா ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்கு. ஏன் அப்படின்னா ஒரு சரியான நபரை வந்து தேர்ந்தெடுத்திருக்காரா அப்படின்னா அதுவும் ஒரு கேள்விக்குறி. ஏன்னா இப்போ வந்து ஒரு மிகப்பெரிய வாஸ்து ஜாம்பவான் என்று சொல்லக்கூடியவர்களே வந்து ஒரு சில நேரம் தவறுகள் வந்து அவங்கள அறியாமலே தவறு வந்துடுது. ஆனால் இவர் வந்து ஒன் டே தான் வாஸ்து கிளாஸ் போனார், அதுவும் ஃப்ரீ கிளாஸு. அதுக்கப்புறம் புக்ஸை ரெஃபர் பண்ணுறாரு. இவருக்கு இவரோட வீடை மட்டும் அவர் வந்து மாற்றிக்கிறாரு. அவர் வீட்லேயும் சின்ன சின்ன தவறுகள் இருக்குது, அதை வந்து அவர் பார்க்கல. அதை நம்ம போய் பார்த்து சொல்கிறோம், இதை சரி பண்ணுங்கன்னா அதை அவர் பண்ணவும் இல்லை. கிட்டத்தட்ட ஒரு மாதம் 1.5 மாதத்துக்கு மேலாச்சு. நம்முடைய சிந்தனைகள் வந்து எப்படி அப்புறம் புதுசு புதுசாக வந்துகிட்டு இருக்கோம். அந்த சிந்தனையை பலப்படுத்தக்கூடிய இடத்துல அவங்க வீட்டில் வந்து சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்குது. அதாவது சின்ன சின்ன விஷயங்கள் முழுமை தரும். ஆனால் முழுமை என்பது ஒரு சின்ன சின்ன விஷயம் அல்ல. Small things makes perfection, but perfection is not a small thing. So அதை வந்து அவர் சரி பண்ணார்னா அவருடைய சிந்தனை வந்து இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருக்கும்.
ஸோ இந்த வீடு பார்த்தீங்கன்னா இந்த இந்த சிந்தனைகள்லாம் அவர் இல்லாததுனால ஒன் டே வாஸ்து கிளாஸ் ஃப்ரீயாக சொல்கிறாங்கனால அவங்க வந்து சும்மாலாம் சொல்லியிருக்க மாட்டாங்க, கரெக்டாக தான் சொல்லியிருப்பாங்க. நம்முடைய எண்ணத்தில் வந்து எவ்வளோதான் வந்து சேவ் பண்ண முடியும்? முடியாது இல்லையா? அப்போ வந்து இவர் அந்த மறக்கிறார். அந்த தெருக்குத்து அவருக்கு வந்து அது தெருக்குத்து தப்பான தெருக்குத்துன்னு தான் தெரியுது. ரெண்டாவது அந்த குளத்தினுடைய தவறு இந்த வீட்டை பாதிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு அந்த அளவுக்கு சிந்தனை இல்லை. அவர் என்ன பண்றார், தெற்கு காலி இடம் இருக்குது, தெற்கு காலி இடம் இருக்கக்கூடாதுன்றாங்கன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல மட்டும் ஒரு பில்டிங் கட்டுறாரு. அந்த பில்டிங் தனி இருக்கு, இந்த பில்டிங் தனி இருக்கு, சேரல. ஸோ மேலும் மேலும் பிரச்சனையை தரக்கூடிய ஒரு இடமா தான் அது உருவாகியிருக்கு. இப்போ என்னன்னா, அவர் வந்து ஸ்மார்ட்டாக ஒரு வேலை பார்த்துருக்கலாம். நல்ல ஒரு வாஸ்து நிபுணர் யாராவது அழைச்சு இந்த வீடை பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள கூப்பிட்டு காமிச்சிருக்கலாம். இல்லை அப்படின்னா நீங்கள் வேற ஒரு வீட்டுக்கு ஷிஃப்ட் ஆகிடுங்க அப்படின்னு சொல்லியிருக்கலாம். இவர் ரெண்டுமே பண்ணல, அவரே பண்ணுறாரு. இதெல்லாம் சொன்னதுக்கப்புறம் அந்த பிளானை வரைஞ்சி காட்டுறாரு. அப்போ நான் சொல்கிறேன், இதுக்கு வந்து தீர்வு வந்து இப்போ கோவில் தான் தீர்வு, நீங்கள் கோவிலுக்கு போங்க அப்படின்னு சொல்லி அந்த தவறுக்கு உண்டான கோவில் வந்து அவங்களுக்கு சொல்லியிருக்கோம். அந்த கோவிலுக்கு போங்க, கொஞ்சம் கொஞ்சமாக உங்கள் வீட்டு ஆளுங்களுக்கோட மனசு மாறும். மனசு மாறினீங்கன்னா அதுக்கப்புறம் இந்த வீட்டை விட்டு வெளில போயிடுவீங்க. இந்த வீட்டை விட்டுட்டு வெளியில் போகிறது புத்திசாலித்தனம், அதை விட அந்த இடத்த சேல்ஸ் பண்ணுறது இன்னும் புத்திசாலித்தனம் அப்படின்னு சொல்லியிருக்கோம். அப்போ நீங்கள் ஒரு வீடு கட்டினாலும் சரி, இல்லை இருக்கிற வீடாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு ஒரு பிரச்சனை வரும்போது தான் நம்ம வந்து நோய் வரும்போது தான் டாக்டர் தேடி போவோம். அது மாதிரி பிரச்சனை வரும்போது தான் இந்த மாதிரி ஜோதிடம், வாஸ்து இதெல்லாம் நம்ம தேடி போகும்போது நீங்கள் ஒரு நல்ல ஜோதிடராகவும் இல்லை நல்ல வாஸ்து நிபுணராகவும் நீங்கள் வந்து தேடி கண்டுபிடிச்சி போங்க, உங்களுக்கு நிச்சயமான தீர்வு கிடைக்கும். இந்த மாதிரி தெரியாத ஆட்கிட்டலாம் நீங்கள் போகாதீங்க. அது வந்து நமக்கு நாமே ஒரு வினையை உருவாக்கி கொண்டு அதுக்கு வந்து ஒரு விடை தேட முடியாத ஒரு வினையாக இருக்கும். ஸோ அதுதான் என்னம்மா இப்படி பண்ணுறீங்களேன்னு சொல்லிட்டு அந்த நண்பர்கிட்ட சொன்னேன். நீங்கள் வந்து யாருன்னா உங்களை கூப்பிட்றாங்களா தெரிஞ்ச ஆளுங்க அப்படின்னு சொல்லி வாஸ்து பார்க்கணும் வீடு பார்க்கணும்னு சொல்லி, நீங்கள் முதல்ல ஒரு யாருன்னா உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு வாஸ்து நிபுணரை கூப்பிடுங்க. இவங்க கூப்பிட்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள கூப்பிட்டு காட்டுங்க. அவங்க என்னென்னலாம் தீர்வு சொல்கிறாங்கன்னு பாருங்கள். அதுக்கப்புறம் அவங்கக்கிட்ட டிஸ்கஸ் பண்ணுங்கள், ஏன் எதனால் இதெல்லாம் சொல்லியிருக்கீங்கன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஒரு நீங்களும் ஒரு வாஸ்து நிபுணராக வரலாம் அப்படின்னு சொல்லியிருக்கோம். ஸோ வீடு கட்டுபவர்களுக்கும் வாஸ்து பார்ப்பவர்களுக்கும் கவனம் தேவை. எல்லாரும் நல்லா இருக்கணுன்ற ஒரு எண்ணத்தில் தான் எல்லாருமே பயணிக்கிறோம். இப்போது தவறான வழியில் போயிட்டு தவறான ஆட்களை சூஸ் பண்ணி நீங்கள் பிரச்சனைக்கு உள்ளாகாதீங்க. இந்த வாஸ்து வந்து தவறாக பலன் சொன்னால் நிச்சயமாக சொன்னவங்களையும் பாதிக்குது. நிச்சயமாக வந்து அவருக்கும் அந்த பாதிப்பு உண்டு. ஸோ அந்த பாதிப்புலேருந்து வரக்கூடாது, அந்த பாதிப்புலேருந்து அவங்க வெளியில் வரணும் அப்படின்னா நான் சொன்ன அந்த கோவில் தான் போயிட்டு வரணும். அந்த வீட்டுக்கு ஒத்த கோவில், அதுதான் தீர்வு. இந்த அற்புதமான தகவலை கொடுக்க உதவிய அந்த நண்பருக்கு என் மனமார்ந்த நன்றி. மீண்டும் ஒரு நல்ல வாஸ்து தகவலோடு சந்திக்கின்றேன். ஆறு தடந்தோள் வாழ்க, ஆறு முகம் வாழ்க, வெப்பை கூர்சை தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேல் எறிய மஞ்சை வாழ்க, யானை தன் அணங்கு வாழ்க, மாரில்லா வள்ளி வாழ்க, வாழ்க சீர் அடியார் எல்லாம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வணக்கம், வாழ்க வளமுடன், எல்லாம் செயல்கூடும்.